குக்கர் சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பட்டை, கல்பாசி, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் கேரட்டு, பீன்ஸு, இதில் கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு, தக்காளி, கருவேப்பிலை. இப்போ காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சிம்லேயே போட்டு இப்போ அதை வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 மிளகாய் காரத்துக்கு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, ஒரு 2-3 மிளகு, இதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதை லைட்டாக 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கிறோங்க. இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு தண்ணி எவ்வளவோ அதுக்கு தக்க நம்ம ஊற்றிக்கலாம். இதை இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளுடைய குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. ப்ரெஷர்லாம் எடுத்தாச்சு. பார்த்திங்களா, அருமையான வெஜிடபிள் குருமாங்க. இது பரோட்டா, சப்பாத்தி, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூட்டாங்க. கீ ரைஸுக்கு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நெய்ச்சோறு இதுக்கெல்லாம், ஜீரா ரைஸு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. இப்போ இந்த டயத்தில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை மல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி சிம்பிளான veg kurma recipe தான் பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.